பயமே சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. சேமித்த கரங்களுக்கு இல்ல பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தான் இல்லாமல் ஒரு அம்மையில்லை, அந்த அம்மையில்லாமல் இந்த பிள்ளை இல்லை. அத்தான் இல்லாமல் ஒரு அம்மையில்லை, அந்த அம்மையில்லாமல் இந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் உனக்கு சிவமயமே இறைவா, சேமித்த கரங்களுக்கு இல்ல பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நமச்சிவாய நமச்சிவாய ஓ நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓ நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓ நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய ஓ நமச்சிவாய ஓ நமச்சிவாய.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஈரேழு பதினான்கு லோகம் சென்று ஈரு எண்பது முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசி படையிலிருந்து இத்தனை கைகால் வைத்திருக்கின்றோம். பூலோகத்தில் யுகங்கள் நான்கு, நான்கு யுகத்தில் திரேதா, திரேதா, துவாபதி எனப்பட்ட மூன்று யுகங்கள் முடிந்து நான்காவது யுகம் கலியுகம் நடந்து கொண்டிருக்கின்றது. கலியுகத்திலே நீதி அழிந்து விட்டது, அநீதி தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது, தர்மம் அழிந்து விட்டது, அதர்மம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தென்பகுதி தெலுங்காபுரி சீமை கூப்பாட்சி பள்ளம் கோபுர கத்தாபுரத்தில் மகேசா சூழாகப்பட்டவன் ஆண்கள் அழித்து ஆணை அழித்து பெண்களின் கற்பை சூறையாடி வருகின்றான் அல்லவா? மகேசா சூழாகப்பட்டவன் அன்றொரு நாள் எம்மை நோக்கி கடிதம் புரிந்து கொண்டிருந்தார். அப்பொழுது யான் வந்து தோன்றி, சூரனே உமக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்க சூரன் கூறுகிறார், மரணமெல்லாம் வர வேண்டும் என்று. பூலோகத்தில் பிறப்பொன்று இருந்தார், இறப்பு நேரிடும் என்று சூரன் கூறுகிறார். இறப்பு நேரிட்டார் ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தைகள் பிறக்க வேண்டும். ஏழு பெண் குழந்தைகளும் ஏழு ஒரு எல்லை தெய்வமாக வர வேண்டும். ஏழு ஒரு எல்லை தெய்வமாக வந்து ஒரே உருவம் பெற்று அழித்தால் மட்டும் அழிக்க நேரிடும் என்று சாபத்தை பெற்றுச் சென்றான் அவன். பெற்று சென்ற காரணத்தினால் ஆண்கள் அழித்து ஆளை கிழித்து பெண்களின் கற்பை சூழ்நிலை வருகின்றார் அன்னவன். அன்னவனை அழிக்க வேண்டும் என்றால் சக்தி தாயுள்ளம் கொண்ட நீ பூலோகத்தை பார்.
சுவாமி
பூலோகத்திலே குறிப்பாக தென்பகுதி தெலுங்காவரி சீமை பூம்பாட்சி பள்ளம் கோபுர கத்தால் வளர்த்து மகிஷாசுரனாகப்பட்டவன் ஆண்கள் அழித்து ஆளை மிதித்து பெண்களின் கற்பை சூறையாடி வருகின்றான் அன்னவன். அன்னவனை அழிக்க வேண்டும் என்றால் பூலோகத்தில் நூத்தி ஏழு பிறப்புகள் முடிந்த நிலையில் நூத்தி எட்டாவது பிறப்பாக பூலோகத்தில் மாநில பிறப்பாக பிறக்க வேண்டும் சக்தி.
சுவாமி, நார்த்தாமலை எல்லை தெலுங்காபுரி சீமை கூத்தாச்சி பள்ள கோபுர கத்தால வனத்திலே மகிஷாசுர அரக்கன் என்பவன் ஆண்களை கொன்று இளம்பெண் கற்பை சூறையாடி வருகிறான். அவனை அழிக்க வேண்டும் என்றால் நான் எங்கு பிறக்க வேண்டும், எப்படி பிறக்க வேண்டும், எவர் குடியில் பிறக்க வேண்டும் சுவாமி?
எங்கு பிறக்க வேண்டும், யார் என்று பிறக்க வேண்டும் என்றால் கோட்டை வளையாளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய் தம்பதிக்கு ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தைகளாக பிறக்க வேண்டும் சக்தி.
சுவாமி, ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும் என்றால் முதல் பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும், எப்படி பிறக்க வேண்டும் சுவாமி?
முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லையில் நார்த்தாமலை முத்து மாரியாக பிறக்க வேண்டும் சக்தி.
இரண்டாவது பிறப்பாக சுவாமி,
இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் எல்லையில் திருவப்பூர் முத்து மாரியாக பிறக்க வேண்டும்.
மூன்றாவது பிறப்பாக சுவாமி,
மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் எல்லையில் கொன்னையூர் முத்து மாரியாக பிறக்க வேண்டும்.
நான்காவது பிறப்பாக,
நான்காவது பிறப்பாக இருந்திரப்பட்டி எல்லையில் இருந்திரப்பட்டி முத்து மாரியாக பிறக்க வேண்டும்.
ஐந்தாவது பிறப்பாக,
ஐந்தாவது பிறப்பாக வைத்தூர் எல்லையில் வைத்தூர் முத்து மாரியாக பிறக்க வேண்டும்.
ஆறாவது பிறப்பாக
ஆறாவது பிறப்பாக கண்ணபுரம் எல்லையில் கண்ணபுரம் முத்து மாரியாக பிறக்க வேண்டும் சக்தி.
சுவாமி, ஆறு பேருக்கு இளையவளா ஏழாவது பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும், எவர் குடியில் பிறக்க வேண்டும் சுவாமி?
ஏழாவது பிறப்பாக சமயபுரம் எல்லையில் சமயபுரம் முத்து மாரியாக பிறக்க வேண்டும் சக்தி. இப்படிப்பட்ட ஏழு பிறப்புகள் பிறந்து ஏழு ஒரு எல்லை தெய்வங்களாக பிறந்து ஒரே உருவம் பெற்று மகிஷாசுரனை அழிக்க வேண்டும் தேவி.
சுவாமி, தாங்கள் கட்டளையிட்டபடி ஒரே தெருவில் ஏழு பெண் குழந்தையாக பிறந்து ஏழூறு தெய்வமாக அமர்ந்து அந்த மகிஷாசுர அரக்கனை அழிக்கும் நேரத்தில் எனக்கு ஏதும் இன்னல்கள் ஏற்பட்டால் எனக்கு பக்கத்துணையாக யார் யாரை அனுப்பி வைப்பீர்கள்?
உனக்கு துணையாக அழகர் மலை பதினெட்டாம் படி வடிகருப்பனும் கொல்லிமலை சின்ன கருப்பனும் உனக்கு துணையாக வருவார்கள். மூவரும் சென்று மகிஷாசுரனை அழிக்க வேண்டும் தேவி.
சுவாமி, இருந்த போதிலும் சிறிது சந்தேகம். காரணம் என்னவென்றால், நாங்கள் மூவரும் மாநில பிறப்பாக பிறக்க வேண்டும் என்றால் இந்த பூலோக மக்களிடத்தில் தெய்வ நம்பிக்கை இருக்கிறதா, தெய்வ பற்று இருக்கிறதா என்று சோதித்து பார்க்க வேண்டும்.
என்ன சக்தி?
அது மட்டும் இல்லை சுவாமி, இங்கே இருக்கும் ஏழு கரகங்களுக்கும் உயிர் சக்தி கொடுத்து அருள் சக்தி கொடுக்க வேண்டும் சுவாமி.
அப்படி இருக்கட்டும் சக்தி. மைந்தர்களே,
ஐயனே,
தொண்டு சிறக்க பூரண ஆசிகள். தாயானவள் பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறக்கப் போகும் என்பதற்காக ஏழு கரகத்தை வைத்திருக்கின்றோம். ஏழு கரகத்திற்கு முயற்சி கொண்டிருக்க வேண்டும்.
அப்படியா
அருள் சக்தி அழைக்க வேண்டும் வைந்தர்களே.
அப்படியாகட்ட வகையிலே தூங்குறவங்கள திருச்சி பக்கம் தாயே. சாந்துமாரி தெய்வமே, உன்னை தரிசிக்கிறதுக்காக எத்தனையோ கோடி பக்தர்கள் மாலை போட்டு விரதமிருந்து பாத யாத்திரையாக நடந்து வந்து தரிசிக்கிறது உண்மையா இருந்தா, அப்படி பாத யாத்திரையாக வந்து தரிசிக்கிற பக்தர்களுக்கு நீ சாய்ந்தா சமயபுர சாதிச்ச கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய கண்ணபுரத்து முத்துமாரி அம்மனாகவும், சங்கமல் அம்மையாக போட்டு திகழக்கூடிய சமயபுரத்து முத்துமாரி அம்மனாகவும் தரிசிக்க கொடுக்கிறது உண்மையா இருந்தா ஓடிவா தாங்கி உனக்காக உள்ள இருக்குதாகி இந்த மந்தைகளை வாழக்கூடிய தெய்வமே, உன்னை விருந்து கிடைக்கக்கூடிய நேரத்துல உன் கரகம் காத்திருக்கு தாயே. உன் கரகத்துக்கு சொந்தக்கான ஆள் இருக்குதா இல்லையா? உங்களுக்கு ஒரு ஒரு உழவன் தாய்.
ஹலோ
நார்த்தமிழ எல்லையே எல்லையிலே தாயே, காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஹலோ ஹலோ.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அம்மா பெரியவை பார்ப்பவளா பார்ப்பவளா பேர் பெற்ற மகமாயி மகமாயி.
பெரியமை பார்ப்பவளா பார்ப்பவளா நாட்டமலை முத்துமாரி முத்துமாரி.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே அவர் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
திருப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஆடி வர வேணுமடி மகமாயி.
கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக பெருமெற்று வாழ்பவளா முத்துமாரி.
அம்மா கொள்ளையூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அம்மா துணையூர் எல்லையிலே எல்லையிலே அவள் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அம்மா கொத்தமல்லி அம்மையாகே அம்மையாகே பார்ப்பவள மகமாயி மகமாயி.
மூணாம் கரகம் அம்மா கரகம் அம்மா எதிர்த்தாடும் உங்கரகம் சத்தியம்மா.
அம்மா இளம்பட்டி எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
இந்திரப்பட்டி எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேண்டும் அம்மா முத்துமாரி.
அம்மா வகித்தூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
வயித்தமை பார்ப்பவளா பார்ப்பவளா வயித்தொரு முத்துமாரி முத்துமாரி.
அம்மா கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஆயிரம் கண்ணுடையாள் கண்ணுடையாள் கண்ணபுரம் முத்துமாரி முத்துமாரி.
அம்மா சார்ந்தால் சமயபுரம் சமயபுரம் சாதித்தது கண்ணபுரம் கண்ணபுரம்.
கரகம் பிறந்ததடி பிறந்ததடி கண்ணபுர இடையிலே மேடையிலே
சமயபுர எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஆடி வர வேணுமடி மகமாயி.
ஆடிவாமா தாய ஓடிவாமா, அங்கார ரூபம் கொண்டு ஆடிவாமா.
தாயே அல்லக்கட்டுமா தாயே அல்லக்கட்டுமா, உன் அக்கதங்க ஏழு பெத்த அல்லக்கட்டுமா.
நார்த்தவள தாயவள அன்னை கட்டுமா, பெரிய பை வார்த்தவள அன்னை கட்டுமா.
ஆத்தா மூக்கை சிவம் மகள அலக்கட்டுமா, என் உன் கோபம் மாறியாத்தா அலக்கட்டுமா.
அவ எந்த ஒரு தாயவளும் அழைக்கட்டுமா, மக்களையும் காப்பவளை அழைக்கட்டுமா.
ஐயே அல்லக்கட்டுமா தாயே அல்லக்கட்டுமா, உன் அக்கா ஏழு பெத்த அல்லக்கட்டுமா.
தாயே மகமாயி. இந்த விழா கமிட்டியவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கோச்சிக்காம கீழே உட்காருங்க. ஏன்னா பின்னாடி உள்ளவர்களுக்குள்ள நாடகம் பார்க்கணும். அப்படியே உட்காருங்க பாப்போம், கீழே கோச்சிக்காம உட்காருங்க, கீழே உட்காருங்க. இந்த சைடு அப்படியே உட்காருங்க. அந்த சன்னதிக்கு மட்டும் வழியை விட்டு நின்னுங்க பார்ப்போம். அப்படியே கீழே உட்காருங்க அண்ணே. அண்ணே உங்களை தான் சொல்றோம், அப்படியே கீழே உட்காருங்க. தாயி இந்த இடத்துல கண்ணி கழியாத கழுத்துல மாங்கலி அணியாத சின்ன சிறுவர்கள் மட்டுமே கரகத்தை எடுத்து ஆடணும்னு சொல்லி விழா கமிட்டியர்கள் அன்பான வேண்டுகோள். தாக்கி மொத்தமாறி இடத்துல நீ எத்தனைக்கு தெய்வம் ஆடி வந்தாலும் இந்த இடத்துல முதல் உரிமை கண்ணி கழியாத கழுத்துல மாங்கலி அணியாத சின்ன பிள்ளைக்கு மட்டுமே உரிமை உண்டு. எடுத்தாயி கரகத்தை எடு பார்ப்போம். எடுத்தாய் கரகத்தை. எடு சாமி. எடு ஆத்தா, வா. வா ஆத்தா. கண்ணி கழியாத பிள்ளைக்கு மட்டும் இடம் உண்டாயி. வா தாயே வா. எடு ஆத்தா வா. உன் கரகத்தை எடு சாமி. முடிய வா பாப்பா. வந்தது உண்மையான தெய்வமா இருந்தா சொல்லுக்கு கட்டப்படணும். வா ஆத்தா வா. கிளம்பிட்டாளா ஆத்தா, கிளம்பிட்டாளா, சமயபுர வாசலுக்கு கிளம்பிட்டாளா,
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, சமயோர வாச விட்டு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா ஆத்தா, கிளம்பிட்டாளா, இந்த ஒரு தாயவளோ கிளம்பிட்டாளா,
ஆத்தா கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, இந்த ஒரு எல்லை விட்டு கிளம்பிட்டாளா.
மக்களையும் காப்பவளே கிளம்பிட்டாளா, மடப்புற காளியவ கிளம்பிட்டாளா,
அம்மா மக்கள் எல்லாம் காப்பவளா கிளம்பிட்டாளா, இங்க வடப்புற காளியாத்தா கிளம்பிட்டாளா.
ஒத்தவைய பத்தினிய கிளம்பிட்டாளா, ஒரு சொல்ல வாசகிய கிளம்பிட்டாளா,
அம்மா உத்தமையே பத்தினியே கிளம்பிட்டாளா, என் ஒரு சொல்லு தாயவல்லா கிளம்பிட்டாளா.
பத்தினியே கிளம்பிட்டாளா, வலது கொட முத்தமிய கிளம்பிட்டாளா,
ஏ உத்தமையே பத்தினியே கிளம்பிட்டாளா, என் வலது வர உத்தமையே கிளம்பிட்டாளா.
அஞ்சு தல நாகம் போல கிளம்பிட்டாளா, பத்து தல நாகம் போல கிளம்பிட்டாளா,
அம்மா புத்தகண்டா பிறந்தவளா கிளம்பிட்டாளா, அவ வந்ததுல நாகம் போட கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா அத்தா கிளம்பிட்டாளா, வாச விட்டு கிளம்பிட்டாளா
ஆத்தா கிளம்பிட்டாளா, ஆத்தா கிளம்பிட்டாளா, உன் கிழக்கு வாசல் சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா.
தாயே மகமாய். பெண்களை குழுவ போடுகிறதா? ஏன்னா ஏழாவது கரக சமயபுரத்து முத்துமாரியம்மோட கரகம். இந்த சமயபுரத்து முத்துமாரியம்மனை பார்க்கறதுக்கு தான் நம்மளாம் வருடத்துல ஒரு நாள் மாலை போட்டு விரதம் இருந்து பாத யாத்திரை சமயபுரம் எல்லைக்கு போகிறோம். அப்படி இந்த சமயபுரத்து முத்துமாரி அம்மனோட கரகம் காத்திருக்குது. எல்லாரும் ஏன்னா ஒரு தெய்வத்துக்கு வசதி அதோ அந்த சாம்புராணி வாசக்காரி அந்த சமயபுரத்து முத்துமாரி சங்கமிழ் அம்மையாக போட திகழக்கூடிய அந்த சமயபுரத்து முத்துமாரி அம்மனுக்கு வசந்தது கும்மி சத்தமும் குழவு சத்தமும் போடுங்க பார்ப்போம். அந்த சமயபுரத்து முத்துமாரி அம்மனுக்காக போடுகத்தாயே ஒரு குலவை. அந்த ஆண்கள்லாம் விசிலடிச்சு ஆரவாரம் பண்ணுங்க. ஓடிவா தாயே அம்மா, உன் கரகம் காத்திருக்கு தாயே, உனக்கான உள்ள இருக்குதா இல்லையா? இந்த இடத்துல உனக்கான உள்ள கண்ணி கழியாத கழுத்துல மாங்கல் அணையாத பிஞ்சு குழந்தை உனக்கான உள்ள இருக்குதா? ஓடிவா தாயே. சாய்ந்தா சமயபுரோ சமயபுரா ஆத்தனி சாதிச்சது கண்ணபுரம் கண்ணபுரம்.
ஓடிவாயே சாந்த சமயமோ சமயமோ அம்மா நீ சாதித்தது கண்ணவோ கண்ணவோ.
தாயே சாம்புராணி வாசக்காரி வாசக்காரி ஆத்தனி சமயபுரத்து முத்துமாரி முத்துமாரி.
அம்மா கூப்பிட்ட லக்கிரமே லக்கிரமே உன் கோவிலுக்கு எக்கரையா மகமாயி.
ஆத்த உன்ன வந்து இழக்கிறனே இழக்கிறனே இந்த ஒரு தகவலும் கேட்கலையா?
ககிழம உன்மாசே உன்மாசே உனக்கு கரையலைய என்ன நேரம் என்ன நேரம்.
ஆத்தா திருவாதி உன்மனது உன்மனது தாயே நீரகலைய இந்த நேரம் இந்த நேரம்.
அம்மா நீ புத்துக்குள்ள பிறந்தவளா பிறந்தவளா, நீ வரவழைத்து வாடியம்மா இந்த நேரம்.
சாய்ந்த சமயபுரோ சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம் கண்ணபுரம்.
சாந்த சமயபுரோ சமயபுரோ சாதித்தது கண்ணபுரோ கண்ணபுரோ.
சாய்ந்த சமயபுரம் சமயபுரம் தாயே சாதிச்சது கண்ணபுரம் கண்ணபுரம்.
சாந்த சமயபுரோ சமயபுரோ சாதித்தது கண்ணபுரோ கண்ணபுரோ.
தாயே கண்ணபுர இல்லை விட்டு இல்லை விட்டு தாயே ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
கண்ணபுர எல்லை விட்டு எல்லை விட்டு அழகு வர வேணுமடி மகமாயி.
ஏ சாம்புராணி வாசக்காரி வாசக்காரி தாயே சமயபுரத்து முத்துமாரி முத்துமாரி.
அம்மா சாம்பராணி வாசகாரி வாசகாரி சமயபுர முத்துமாரி முத்துமாரி.
ஏ உத்தமியே பத்தினியே முத்துமாரி நீ உலகாலு நாயகியே முத்துமாரி.
அம்மா உத்தமியே வத்தினியே ஒரு சொல்லு வாசகியே மகமாயி.
பட்டினியே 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 தாயே பொழுது பண்ண உத்தமியே உத்தமியே.
அஞ்சு தர நகம் போல நகம் போல என்னை ஆடி வர வேணுமம்மா மகமாயி.
தாயே மகமாய்
ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம் உனக்கு அழகு நல்ல மலையாள மலையாளோ மலையாளோ.
ஏய் என் தாயே விருந்த இடம், தாயே விருந்த இடம் தங்க நில மலையாள மலையாள மலையாள.
ஏ உத்தமி பிறந்த இடம்,
தாயே
உத்தமி பிறந்த இடம் உனக்கு வசந்ததொரு மலையாள மலையாளம் மலையாள.
ஆத்தா நீ முத்து ஒரு வித்தைக்காரி, முத்து ஒரு வித்தைக்காரி, தாயே நீ மீனாட்சி குலவக்காரி குலவக்காரி குலவக்காரி.
அம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்கணுமா, கூப்பிட்டு இழக்கணுமா, எந்த இனி குலவ ஓட்டி வாடியம்மா.
தாயே தாயே உன்னை வருந்து இழைக்கணுமா, வருந்து இழைக்கணுமா, என் தாயே நீ வல்லவியே ஓடிவாமா.
அத்தா சிலுக்க சிலுக்க வராளே, என் மாரியத்தா சிங்கரத ஏறி வராளே.
அத்தா சிலுக்க சிலுக்க வராளே, தாயே அவ சிங்கரதாடி வராளே.
அத்தா பறந்து பறந்து வராளே, என் மாரியத்தா பம்பரமாடி வராளே.
அவ பறந்து பறந்து வராளே, முத்துமாரி பம்பரம் பல்லாடி வராளே.
மாத்திரல நகமம்மா ஆடி வர வேணுமம்மா.
அம்மா அஞ்சு தல நாகமம்மா ஆடி வர வேண்டும் அம்மா.
அஞ்சதல நகமம்மா ஆடி வர வேணுமம்மா, பத்ததல நகம் போல பறந்து வர வேணுமம்மா. சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆரி சிலுக்க
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, முத்துமாரி சிங்கரதாடி வராளே.
ஆத்தா பறந்து பறந்து வராளே, ஏ மாரியத்தா பம்பரம் ஆடி வராளே.
அட இந்த ஊரு எல்லையிலே மக்களையும் காப்பவளா.
அம்மா இந்த ஒரு எல்லையில மக்கள் எல்லாம் காப்பவளா.
அம்மா இந்த ஊரு எல்லையிலே மக்கள் எல்லாம் காப்பவளாம். மடப்புற காளியவ ஆடி இங்கு வாழுமம்மா.
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே, ஏ மாரியத்தா சிங்கரத ஏறி வராளே.
அவ பறந்து பறந்து வராளே, என் மாரியத்த பம்பரம் ஆடி வராளே.
அத்தா பறந்து பறந்து வராளே, ஏ மாரியத்தா பம்பரமா ஆடி வராளே. அத்தா பறந்து பறந்து வராளே, ஏ மாரியத்தா பம்பரமா ஆடி வராளே.
ஏ மகமாய் போ ஆத்தா சன்னதிக்கு போ, பாப்போம். சன்னதிக்கு போயிட்டு வா தாய், தாய் போ ஆத்தா சன்னதிக்கு போயிட்டு வா தாயே. சொந்தக்காரங்க கூட்டி பார்க்க வாங்க.
பல்லாக்கு
குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியனா சக்கமிட பாச வச்ச ராசாத்தி,
பாசவச்ச ராசாத்தி,
அவ ஊரான ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
அம்மன் வாரான தெருக்குள்ள
தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமாலை பூ மீது சூட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியனா சக்கமிட பாச வச்ச ராசாத்தி, அவ ஊரான ஊருக்குள்ள அம்மன் வாரான தெருக்குள்ள
பாசவச்ச ராசாத்தி, ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமாலை பூ மீது சூட
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியன்னா சொக்க வச்ச பாச வச்ச ராசாத்தி.
பாச வச்ச ராசாத்தி. வீராதி வீரமுள்ள ராஜா திராஜனுக்கு பூமாலை போட ஒரு திருநாளி, ஒரு பூந்தேர் கூட்டி வரும் பெருநாளி.
வீராதி வீரமுள்ள ராஜாக்கு போட வந்த ஊரார போட வந்த திருநாள், அவ ஊர்கோலம் போட வச்ச திருநாள்.
வீராதி வீரமுள்ள ராஜாதிராஜனுக்கு பூமாலை போட ஒரு திருநாளி, ஒரு பூந்தேர் கூட்டி வரும் பெருநாளி.
ஆஹா.
மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி, ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் திருநாள். பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியனாத கவிழ பாச வச்ச ராசாத்தி.
பாச வச்ச ராசாத்தி.
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் முடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் முடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போல கலை கண்ட துணிஞ்சாரி, மகராசி கண்ண கண்ட பணஞ்சாரி. ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணையே ஒரு நாள் திருநாள் திருநாள். பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனதற்க விழ பசவச்ச ராசாத்தி, அவ ஊரான ஊருக்குள்ள அமன் வாரான தெருக்குள்ள பூமாலை பூமீது சூட பல்லாக்கு
பவனி வரும் மீனாட்சி, பாச வச்ச ராசாத்தி, ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பல்லாக்கு பவனி வரும் மீனாட்சி, பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியனதற்கனிட பாச வச்ச ராசா.
போதும் சாமி. பார்த்தாங்க. இப்படி இந்த கரகம் இல்லாம ஆற சாமியில நிப்பாட்டு பார்ப்போம். குணா, இந்த கரகம் இல்லாம ஆடக்கூடிய தெய்வத்துல நிப்பாட்டு விடு. அந்த மேடையில உட்கார நிக்கிற அன்பான வேண்டுகோள் ஆண்களுக்கெல்லாம் கொஞ்சம் கம்ம கீழே இறங்கி வாங்கினேன். பாரு, நீங்க இருக்கவும் தான் ஒரு கடையில வித்து மேல வந்துட்டார்.
பெண்கள் வந்து பிடிக்குமா? வாங்கம்மா,
நம்ம ஊர்ல பெண்கள் யாருமே கிடையாதா?
சாமி பிடிக்கலாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏன்னா சொல்றத தப்பா நினைச்சுக்காதீங்க தாயே. கரக கழுத்துல இருக்கிற வரைக்கும் கட்டின புருஷனா இருந்தாலும் பெத்த தகப்பனா இருந்தாலும் கூட பிறந்த அண்ணனா இருந்தாலும் அது ஒரு முத்தம் மாறி. தாயாகப்பட்டவள் கோபப்பட்டானா நம்ம குடும்பத்துல ஒரு அம்மையா வந்து குடிகொள்வா. அதனாலதான் சொல்றோம், பெண்கள் வாங்க, முன்னாடி வாங்க பார்ப்போம்.
பெண்கள் வாங்கம்மா.
நாங்க இங்க ஒரு நாடகம் ஆடுறோம்.
மூன்றாவது கரகமாகப்பட்டது கொண்டையிலே எல்லையிலே எல்லையிலே நீதான் வாழ்ந்தவன முத்துமாரி முத்துமாரி
கொண்டையூர் எல்லையிலே எல்லையிலே வாழ்பவள முத்துமாரி முத்துமாரி.
தாயே தாயே. என்னப்பா பண்ற? நான்காவது கரகமாகப்பட்டது தாயே
ஐயே
அம்மம்மா எல்லையிலே எல்லையிலே தாயே வாழ்வ வாழ்ந்தவன முத்துமாரி
எல்லையிலே எல்லையிலே இருந்திரப்பட்டி என் தாயே எல்லையிலே எல்லையிலே நம்ம வாழ்வ வாழ்வாரி தாயே முத்து மாரி.
எல்லையிலே எல்லையிலே அம்மம்மா தந்தவான தாயே தந்தவான.
ஆ ஏ தாயே பொறுமை சாமி, பொறுமை கொடுக்கறத.
கொஞ்சம் அப்படியே பின்னாடி தள்ளி நில்லுங்க.
அப்படியே சுத்தி இருக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி தள்ளி
பின்னாடி தள்ளி ஆடி வந்து இறங்கட்டும்.
அண்ணா அண்ணே அண்ணா அண்ணே, இந்த உங்களை தான் கோச்சிரமாப்பா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்கப்பா, கொஞ்சம் மட்டும் தள்ளி நில்லுங்க,
ஐந்தாவது கரகமாகப்பட்டது வைத்துறை எல்லையிலே எல்லையிலே வாழ்வ முத்துமாரி முத்துமாரி
போதும், அப்படியே நில்லுங்க. வைத்துறை எல்லையிலே எல்லையிலே தாயே வாழ்வள முத்து மாரி முத்து மாரி.
வைத்துறை எல்லையிலே எல்லையிலே வாழ்வ முத்துமாரி முத்துமாரி.
பகவான்
நீங்க விடுங்க விடுங்க விடுங்க
அதை நிப்பாட்டு சாமி, அதை நிப்பாட்டு விடு.
கொஞ்சம்
திருநூறு போட்டு, திருநூறு போட்டு தாய் இறங்கிடுச்சு. ஏழாவது கரகம் சமயபுரத்து மொத்தம் மாறியுள்ள கரகம்.
அப்படியே பின்னாடி தள்ளி விடுங்க.
தள்ளி நின்னுங்க, கோச்சிக்காம பின்னாடி தள்ளி நின்னுங்க பார்ப்போம்.
கொஞ்சம் அப்படியே தள்ளி விடுங்க. ஏழாவது கரகமாகப்பட்டது சமயபுர கரகம். கொள்ளிடம் தாமிர வடகடலிலே கோடான கோடி மக்களுக்கு வேண்டிய மரத்தை கொடுத்து வாழ்ந்து கொண்டு தெய்வம் ஆண்டி வந்து கரகத்திற்கும் எல்லாமே கை தட்டி குழப்ப சத்தம் போட்டு கைத்தட்டு பார்ப்போம்.
அப்படியே கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்ட முடியாது தம்பி. இவனை போச்சுற ஓடுறதுனால சமயபுர எல்லையிலே எல்லையிலே வாழ்க வளம் முத்துமாரி முத்துமாரி.
சமயபுர எல்லையிலே எல்லையிலே சமயபுர முத்துமாரி முத்துமாரி.
தாயே எல்லையிலே எல்லையிலே நீதான் வாழ்க வளம் முத்துமாரி முத்துமாரி.
சமயபுர எல்லையிலே எல்லையிலே தாயே வாழ்கவள முத்துமாரி முத்துமாரி.
ஏய் அங்கார கொண்டவாளே கொண்டவாளே நீதான் ஆண்டி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
அங்கார கொண்டவளே கொண்டவளே அது வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே தாயே அடிவாமா தாயே அடிவாமா அங்கார கொண்டவளே அடிவாமா.
ஆமா தாயே அடி மாமா.
அப்படியே அமைதியா உட்காருங்க.